கடந்த ஆகஸ்ட் ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதி டெல்லியில் ஆளுநர்கள் மாநாடு திரௌபதி முர்மு அவர்கள் தலைமையில் நடந்துச்சு இந்த மாநாட்டில் ஆளுநர்கள் மட்டுமல்ல பிரதமராக இருக்கக்கூடிய மோடி உள்துறை அமைச்சரான அமித்ஷா இந்திய துணை குடியரசுத் தலைவரான ஜெகதி தங்கர் அஜித் தோவல் அதே போல் இருக்கக்கூடிய எல்லா கேபினட் அமைச்சர்களும் அவர்களுடைய செக்ரட்டரியும் எல்லோருமே கலந்து கொண்டாங்க இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஏன் ரொம்ப முக்கியமான மீட்டிங் அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவராக பதவியேற்றதுக்கு பிறகு முதன் முறையாக அவர் தலைமையில் ஆளுநர் மாநாடு என்பது நடக்கு அதனால ரொம்ப முக்கியமான கூட்டம் இந்த கூட்டம் இன்னொரு வகையில் முக்கியமானது ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தொடர்ச்சியாக ஆளுநர்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க இது போயிடுச்சு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசு ஆளுநருக்கு எதிராக கேஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு போச்சு அந்த கேஸ்லேயுமே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது அவர் வந்து ஒரு பொம்மை போஸ்ட்ல உள்ளவர் தான் மாநிலத்துடைய முதலமைச்சரும் அவருடைய அமைச்சர்களும் சொல்லக்கூடிய விஷயத்தலாம் கேட்டு செயல்படுங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த கூட்டம் என்பது நடந்திருக்கு அப்போ இந்த கூட்டத்தில் என்ன பேசி இருக்கணும் உங்களுக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் வருது குறிப்பா உச்சநீதிமன்றம் வரைக்கும் உங்களுக்கு மேல கேஸ்வோது நீங்களே கையெழுத்து போட வேண்டிய கோப்புகளை எல்லாம் எனக்கு நீங்க அனுப்பி வைக்கிறீங்க ஏன் இவ்வளவு பில்களை பெண்டிங்ல போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திரௌபதி முர்மு அவர்கள் ஆளுநர்களை பார்த்து கேட்டிருக்கணுமா இல்லையா ஆனா என்ன பேசியிருக்காங்க தெரியுமா எரிய நெருப்புல எண்ணெய் ஊற்றும் விதமாக கவர்னர்கள் நீங்க வந்து சோசியல் மீடியாவில ரொம்பவுமே ஆக்டிவா இருக்கணும் மக்களை அடிக்கடி போய் சந்திக்கணும் அது மட்டுமல்ல ஒன்றிய அரசும் மாநில அரசும் கருத்து வேறுபாடு கொள்றாங்க தெரியுமா அப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன நிலைப்பாடு என்ன அப்படின்றத வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர்களுக்கு பரிந்துரை என்பது கொடுக்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல ஒன்றிய அரசுடைய ஏஜென்சி சென்ட்ரல் ஏஜென்சி சிபிஐ இதனுடையும் அதே போல ஒன்றிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களோடய கொலாபரேஷன் பண்ணி அந்த மாநிலத்தில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இது மட்டுமல்ல ஆளுநர்கள் வந்து அடிக்கடி திறந்த வெளியிலையோ அல்லது ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸையோ அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாதி தலைவர்கள் இருப்பாங்கள்ல அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து பேசுங்க அடிக்கடி ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி எல்லா பக்கமும் போங்க குறிப்பாக ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் இருக்குல்ல அதை போய் மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க இது மட்டுமல்ல ஒன்றிய அரசு செயல்படுத்தக்கூடிய வைப்ரண்ட் வில்லேஜஸ் ஆஸ்பரண்ட் டிஸ்ட்ரிக் போன்ற திட்டங்கள் நடத்தக்கூடிய மாவட்டங்களுக்கும் வில்லேஜுகளுக்கும் நீங்கள் அடிக்கடி பயணம் பண்ணுங்கன்ட்டு இருக்கிறாங்க இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கை இந்த கல்விக் கொள்கையை நீங்கள் அந்தந்த மாநிலத்துடைய பல்கலைக்கழகத்துக்கு சான்சலராக இருக்கீங்களா அந்த பதவியை வச்சுக்கிட்டு இந்த கல்விக் கொள்கையை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே திணிங்க நிறைய சீர்திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பகீர் பரிந்துரைகளை எல்லாம் ஆளுநர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க திரௌபதி முர்மு அமித்ஷா மோடி அதன் பின்பு ஜெகதீப் தங்கர் ஏற்கனவே கேரளா மேற்குவங்கம் தமிழ்நாடு பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் ஆளுநருக்கு எதிராக உச்ச வரைக்கும் கேஸ் போட்டிருக்கிறாங்க இந்த சூழ்நிலையில நீங்க ஜாதி தலைவர்களை கூப்பிட்டு பேசுங்க சென்ட்ரல் ஏஜென்சியோட தொடர்புல வச்சுக்கோங்க அடிக்கடி போய் மக்களை பாருங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவா இருங்க கருத்து சொல்லுங்க நிலைப்பாடு எடுங்கன்னு சொன்னா இது மேலும் பிரச்சனையை பெருசாக்காதா ஏற்கனவே இதே அஜெண்டா அஜெண்டாவோட தான் மேற்கு ஆளுநர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த மாநிலத்தில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு நமக்கெல்லாம் தெரியும் சந்தேஷ் கேலி பிரச்சனை அதில் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க அப்போ அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரும் அமைச்சரும் அதிகாரிகளும் போய் தான் அதை சால்வ் பண்ணணும் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் அந்த பெண்களை போய் சந்திக்கிறாரு கோரிக்கைகளை கேட்குறாரு அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறாரு ரிப்போர்ட்டை அவரே வாங்குறாரு அப்போ மாநில முதலமைச்சர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே மேற்கு வங்கத்துடைய ஆளுநர் அங்கே செயல்படுத்தக்கூடிய விஷயம் என்பது நடந்துச்சா இல்லையா அது மட்டுமா நம்ம மாநிலத்துடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா அந்த மாநிலத்தில் முதலமைச்சர் சித்தராமைய்க்கு எதிராகவே சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாரு அந்த மாநிலத்துடைய ஆளுநரான கெஹ்லான் அதாவது இந்த சோகாஸ் நோட்டீஸை நீங்கள் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் சொல்கிறாங்க வெறும் சொன்னதோடு மட்டுமில்லாமல் அமைச்சரவை தீர்மானம் போட்டுறாங்க அதாவது வாபஸ் வாங்க நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி அப்படி தீர்மானம் போட்டும் கூட நான் உங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்லி ஆளுநர் ஆட்டம் போட்டுக்கிட்டு அப்போ இப்படியான பல்வேறு பிரச்சனைகள் ஏற்கனவே இந்த ஆளுநர் பதவியால் நடந்து கொண்டிருக்கும் போது இப்போ மாநில அரசுக்கு எதிராக கொம்பு சீவு கூட கூடிய வேலையில் திரௌபதி முர்மு அவர்களும் ஒன்றிய பாஜக அரசும் செயல்படுவது சரியா அப்படின்ற கேள்வி இருக்கு இப்படியான சூழ்நிலையில தான் பெங்களூரில் என்எல்எஸ்ஐ யூ பேக்ட் அப்படின்ற கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு இந்த கான்ஃபரன்ஸில் இந்தியாவுடைய அடுத்த தலைமை நிதியாக வரக்கூடிய ஜஸ்டிஸ் நாகரத்ன அவர்கள் கலந்து கொண்டு பேசினாரு அதுல அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார் இந்திய இந்தியாவில் சில கவர்னர்கள் இருக்காங்க அவங்க எதில் ஆக்டிவாக இருக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் ஆக்டிவாக இருக்கணும் ஆனால் அதில் இன்னாக்டிவாக இருக்கிறதுனால பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு வருவது ரொம்பவுமே வருத்தம் அடை ஏன்னா ஆளுநர் என்பது ஒரு அரசியமைப்பு சட்ட பதவி இந்த பதவி ஏன் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி வேறுபாடாக இருக்கும் போது ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும் பிரச்சனை இல்லாத ஒரு ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்றக்காண்டி தான் ஒரு அரசியமைப்பு பதவியே உருவாக்கப்பட்டுச்சு அப்படி அரசியமைப்பு சொல்லக்கூடிய வகையில் இந்த கவர்னர்கள் செயல்பட்டாங்க அப்படின்னா மிகச்சிறப்பான ஆட்சி நிர்வாகம் நடக்கும் ஆனால் அந்த கவர்னர்கள் என்ன பண்றாங்க கட்சி அரசியலுக்கு அப்பாறப்பட்ட செயல்படுவாங்கன்னு சொல்லி பார்த்தா கட்சி அரசியல்ல இவங்களும் ஈடுபடுறாங்க இது அந்த அரசமைப்பு சட்ட பதவியே கலங்கடிக்க விதமா இருக்கு மாநில அரசு பொறுத்த வரைக்கும் அவங்க தகுதி இல்லாதவங்க என்றோ அல்லது வந்து நமக்கு கீழ் அவங்க நடக்க வேண்டும் என்று நினைப்பது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்கிறாங்க ரொம்பவே முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை அதாவது திரௌபதி முருமு அவர்கள் நீங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவ் சொல்லி சொன்னக்கூடிய அதே வேளையில நீங்க வேலை பார்க்கறதுல ஆக்டிவா இருங்க அதுல இன் ஆக்டிவா சொல்லி ஒரு பதிலடியை ஜஸ்டிஸ் நாகரத்ன அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன் ஆளுன ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் சிதம்பரம் தீட்ச திருவாரத்துல நேரடியா போய் சொன்னார் அதே போல பாத்தீங்கன்னா ராமர் கோயில் திருப்புலான போது பூசாரி கண்ணில பயத்தை பார்த்தேன்னு சொல்லி ஒரு பொய்யை சொன்னாரு ராஜ்பவனுடைய கேட்டுக்கு தூரமாக விழுந்து எரிஞ்ச பெட்ரோல் குண்ட ராஜ்பவன் கேட்லயே போட்டாங்க ராஜ்பவன் கேட்டை எரிஞ்சு போச்சுன்னு சொன்னார் தருமபுரம் ஆதீனத்தை போய் பார்க்கும்போது கற்களாலும் கட்டையாலும் என்ன தாக்கினாங்கன்னு சொல்லி கடுத்து அனுப்பினார் இப்படியான பொய்களை ஆளுநர்கள் வந்து பேசினா கூட அவர்கள் மீது நம்மளால வழக்கு போட முடியுதா வழக்கு போட முடியாது ஏன்னா ஆர்டிகள் முன்னூத்தி அறுபத்தொன்னு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் சட்ட பாதுகாப்பு இம்யூனிட்டி பவர் கொடுக்குது அதாவது இவர்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடர்ந்தால் கூட அந்த வழக்கிற்கு ஆளுநர் வந்து கோர்ட்டு படியேறி பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா ஆளுநர் ரவிக்கு மேல் பட்டியலே பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசு பதவியில் அவர் இருக்கிறார்னு சொல்லி வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டுச்சு அதை விசாரிச்ச நீதிபதி ஆளுநருக்கு எதிராக நாங்கள் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும் சொல்லி தள்ளுபடி பண்ணாங்க ஏன் உச்சநீதிமன்றத்தில் அவங்க வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க பில்களை பாஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஆளுநர் மீது வழக்கு போட்டாங்கல்ல அந்த வழக்கில் கூட ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு வந்துச்சா ரெண்டு பேரும் சமரசமாக பேசி தீர்த்துங்க அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு வந்துச்சு ஏன் அப்படி தீர்ப்பு வருது அப்படின்னா ஆளுநர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இம்யூனிட்டி பவர் முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு தரக்கூடிய அந்த சலுகை தான் அப்போ இப்படியான சலுகை ஆளுநர்களுக்கு இருக்கும்போது நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுங்க நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க தலைவர்களை போய் சந்திங்க மக்களை சந்திங்க ஒன்றியல் சூழ் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற நிலைமைய விட மிக மோசமான நிலைமை எல்லாம் ஆளுநர்கள் செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படி செயல்படும் போது நாம அவங்களுக்கு எதிராக எந்த வழக்குமே போடக்கூடிய சூழ்நிலை உருவாகும் நீங்க ஏற்கனவே பாருங்க மேற்கு வங்கத்தில் முதலமைச்சருக்கு எதிராக ஆளுநர் வழக்கு போடுறாரு நீதிபதி அவர்கள் முதலமைச்சரை கண்டிக்கிறார் ஆனா இதே ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் வழக்கு போடும்போது அந்த வழக்கு என்பது ஆளுநருக்கு எதிராக விசாரிக்கப்படவே இல்லை இப்படிப்பட்ட சூழ்நிலையில இது போன்ற நிலைப்பாடுகளை பரிந்துரைகளை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான நிலைப்பாடு எடுக்கும் போது மறுபடியும் தமிழ்நாடு அரசோ இல்ல பேரவர மாநில அரசோ என்ன பண்ணும் மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் கேஸ் தான் போடுவாங்க இதனால மக்கள் வரி பணம் வீணாகாதா ஏன்னா ஏற்கனவே உச்ச தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டாங்க ஆளுநருக்கு எதிராக அதுல வாதாடனி யாரு கபில் சிபல் அவருக்கு பல லட்சங்களை ஆஜராவதற்கு நம்ம கொடுக்கணும் அப்போது தமிழ்நாடு மக்கள் பணத்தில் ஆளுநர்கள் சம்பளமும் வாங்கிக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிறாங்க அவங்களுக்கு ரெண்டு வீடு தடப்பறது அந்த வீட்டிலையே அவங்க மகளுக்கு ஆளுநராகவே கல்யாணத்தையும் பண்ணி வச்சாரு சோப்பு சீப்பு சாப்பாடுலேருந்து எல்லாமே மாநில அரசு தரக்கூடிய காசு அப்படிப்பட்ட சொகுசு வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய வேலையை கூட செய்யாமல் அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கை போட்டு அந்த வக்கீலுக்கும் தமிழ்நாடு மக்களுடைய வரி பணத்தை செலவிடக்கூடிய சூழல் என்பது இருக்குது அப்போ ஆளுநரால் எவ்வளவு செலவுகள் நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள் சட்டமன்றத்தில் வச்சு தமிழ்நாடு நிதி நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் அவர்களே ஆளுநர் நிதி முறையீடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி வெளிப்படையாக குற்றச்சாட்டை வச்சார் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணை முயந்தர நீக்குங்கன்னு சொல்லி அந்த பெரியார் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்களை போராட்டம் பண்ணுறாங்க சங்கம் போராடுது ஆனால் அதே துணைவேந்தருக்கு பதவி நீட்டு என்பது ஆளுநர் கொடுக்குறாரு இப்படியான பல்வேறு குளறுபடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அவரை நம்மளால் தண்டிக்க நீடிக்க முடியல கோர்ட்ல நிறுத்த முடியல அப்படின்ற போது மேலும் மேலும் அந்த அரசியலமைப்பு தரக்கூடிய அந்த பாதுகாப்பை தப்பா பயன்படுத்துவது எவ்வளவு பெரிய மோசம் ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க ஆளுநர் ரவி அவருடைய பதவிக்காலம் என்பது ஜூலை முப்பத்தொன்னு முடிஞ்சு போச்சு அப்ப ஜூலை முப்பத்தொன்னு முடிஞ்சு போச்சு அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும் இல்ல இவருடைய பதவிக்காலத்தை இன்னும் இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு நான் நீட்டிக்கிறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பு அறிவிப்பாது பண்ணியிருக்கணுமா இல்லையா எந்த அறிவிப்புமே இல்ல ஆளுநர் மாளிகை அவரும் காலி பண்ணவே இல்லை அவர் ஆளுநர் பதவியில் இருக்காரா இல்லையான்றது கூட இன்னைக்கு மக்களுக்கு தெரியல இப்படி தெரியாமல் இருக்கலாமா இப்படி ஏங்க திரௌபதி முர்மு அவர்கள் அறிவிப்பு வெளியிடலை அப்படின்னு சொல்லி நம்மளால் கேட்கக்கூட முடியாது ஏன்னா பிரிவு நூற்றி ஐம்பத்தாறு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஆளுநர் அவர் பதவியில் இருக்கலாம் இருக்க வேணாம் அப்படின்றது குடியரசுத் தலைவர் விரும்பும் வரைக்கும் தான் முடிவெடுக்க முடியும் அவர் வந்து இது போன்ற பதவி நீட்டிப்பு அறிவிப்பு வெளியீட்டாக வேண்டிய கட்டாயம் இல்லை என்று அந்த பிரிவை சொல்லுது அப்ப இது போன்ற அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க அதே அரசியல சட்ட பிரிவு ஆளுநர்களுக்கு குறிப்பிட்ட வேலையை பண்ண சொல்லுது அதை மட்டும் பண்ண மாட்டாங்க அப்போ திரௌபதி முர்மு அவர்கள் நடத்திய இந்த ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் என்பது ஒட்டுமொத்த மாநிலங்களையுமே கொந்தளிக்கக்கூடிய வகையில் மாநில அரசுடைய நிர்வாகத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பரிந்துரைகளை ஆளுநர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு வெட்ட இருக்குது நமக்கெல்லாம் தெரியும் பாகிஸ்தான் அப்படின்ற நாடு இருக்குது ஏன் இன்ன வரைக்கும் அவங்க ஏழ்மையில் வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி இருக்கும்போது இராணுவத்துடைய ஆட்சி அடிக்கடி புகுத்தப்படும் இப்படி புகுத்தப்படுவதன் மூலமாக மக்கள் நல திட்டங்கள் என்பது சென்று சேராமே போயிரும் இப்படி தொடர்ச்சியாக ஆட்சி அந்த மக்கள் சந்தித்ததுனால தான் இன்று வரைக்கும் அதல பதளத்தை பொருளாதாரம் இருக்கு இன்று வரைக்கும் அவர்களால் வளர்ந்த நாடாக வர முடியலை இப்படிப்பட்ட சூழல் ஏன் உருவாச்சு ஆட்சி நிர்வாகம் சரியாக இல்லாதனாலதான் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை என்பது ஆளுநர்கள் இது போன்ற செயல்களை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம மாநிலத்திலயோ நம்மளுடைய நாட்டிலேயும் உருவாயிருமோ என்ற பயம் இன்னைக்கு எல்லோருக்குமே உருவாகதா இல்லையா அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்றிய அரசு செயல்படுமா இல்லையா ஆனால் ஒன்றிய அரசோ அரசியல் எதிரிகளை

ஆளுநர்கள் மக்களை சந்திக்கணும் ஆளுநர்கள் முதலமைச்சர் போல செயல்படணும் அப்படின்னா அந்த இம்யூனிட்டி பவரை நீக்கிடுங்க ஏன்னா பிரிவு முன்னூத்தி அறுபத்தொன்னு நீக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்ச வழக்கு இருக்கு இந்த வழக்கை நான் கூடுதல் விரைவாக விசாரிக்கிறேன் சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீபதி அரசியலமைப்பு அமர்வுல இன்னைக்கு எப்படி எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன்ல உள்கிட ஒதுக்கீடு செல்லும் மாநில அரசே சீர்கிருத்தம் சொல்லி ஒரு உத்தரவு அது போன்ற ஒரு அரசியலமைப்பு அமர்வு தான் பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு விசாரிக்க இருக்கிறாங்க அப்ப இது போன்ற மோசமான பரிந்துரைகள் ஆலைகள்லாம் ஆளுநருக்கு கொடுக்கப்படும் போது மிக விரைவாகவே இந்த பிரிவு முந்நூற்றி அறுபத்தொன்ன நீங்கள் நீக்கினா மட்டும்தான் ஆளுநர்கள் அடங்கி வாசிப்பாங்க இல்லைன்னா ஏன் மீது நீ என்ன கேஸ் போட முடியும் நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான நிலைப்பாடை கூட இவர்கள் எடுக்கக்கூடிய சூழல் என்பது உருவாயிரும் அப்போ உச்சநீதிமன்றம் மிக விரைவாக அதுவும் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அவருடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே இதில் ஒரு உறுதியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது நன்றி